ஆண்டவரின் குரல் கேட்டாயா என்று எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு கடவுளிடமிருந்து அழைப்பு வருகின்றது. அப்படி அழைப்பு வருவதற்கு முன்பாக பல்வேறு காட்சிகளை அவர் காண்கின்றார். அந்த காட்சிகளில் அவர் மிகவும் திகிலூட்டக்கூடிய பலவற்றை காண்கின்றார். மின்னல் அடிக்கின்றது, தீப்பிழம்பை காண்கின்றார், நான்கு உயிரினங்களை காண்கின்றார், புயல் வீச காண்கின்றார், வெண்கல மணியை ஒத்த ஓசையை கேட்கின்றார். இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். பல்வேறு ஓசைகளுக்கு மத்தியிலும் கூட அவருக்கு தொடர்ச்சியாக ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அதை திரும்ப திரும்ப இன்றைய முதல் வாசகத்தில் அவர் சுட்டி காட்டுகின்றார். அது யாருடைய குரல் தெரியுமா? ஆண்டவராகிய தேவனின் குரல். இவ்வளவு திகிலூட்டும் சத்தங்களுக்கு மத்தியிலும், மனதை குழப்பக்கூடிய திணறக்கூடிய சப்தங்களுக்கு மத்தியிலும் அவர் ஆண்டவரின் குரலை மட்டும் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தார். ஏன் என்று கேட்டால், அவரது மனது முழுக்க ஆண்டவரது குரலை கேட்க வேண்டும், ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையாக இருந்ததால் தான் அது சாத்தியமாயிற்று. அன்பார்ந்தவர்களே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற பொழுது, அதுவும் நவீனமயமாகிவிட்ட இந்த உலகத்தில் எண்ணற்ற சத்தங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அந்த சத்தங்கள் எல்லாம் நமக்கு தீங்கு தருபவையாகவும் நம் மனதை திணறடிக்கக்கூடியதாகவும் நமக்கு இருக்கின்றன. அந்த சத்தங்களுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவரது குரலை கேட்பதற்கு நாம் தயங்கக்கூடாது. அந்த அந்த வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாது. எப்படி ஆண்டவரது குரலை கேட்கலாம்? நாள்தோறும் பைபிளை எடுத்து வாசியுங்கள். ஆண்டவரது குரலை கடவுள் அங்கு உங்களுக்கு வெளிப்படுத்துவார், நீங்களும் கேட்கலாம். அதே போல இனிமை மிகு ஆண்டவரின் பாடல்களை கேளுங்கள், அங்கு ஆண்டவரின் குரலை கேட்கலாம். இப்படி இந்த சத்தங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவரது குரலை கேட்கும் பொழுது என்னை ஆண்டவர் ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவரின் குரலை கேட்போமா?